காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் இந்த கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் பத்து நாள்கள் கூடுதலாக அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க வரும் பதினேழாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்படுகிறது என்று சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பணிக்காக விண்ணப்பம் செய்ய விரும்புவோருக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றோடு நிறைவு நாள் என்று இருந்த சூழலில் பத்து நாள்கள் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது ஏற்கனவே. ஆனாலும் கூட பத்து நாள்கள் கூடுதலாக அவகாசம் வழங்கி சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்டலாம். சுப்பிரமணியன், விவரம் என்ன?
தமிழக காவல்துறையில் காலியாக உள்ள நானூத்தி நாற்பத்தி நாலு காவல் சார்பு ஆய்வாளர் பணியிடங்களுக்கான தேர்வு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் அதற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் இன்று என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவித்திருந்தது. இணையதளம் வாயிலாக விண்ணப்பி விண்ணப்பிப்பவர்கள் இன்று கடைசி நாள் என்பதால் அதை விண்ணப்பிப்பதற்கான அதிக அளவில் அந்த இணையதளத்தை பயன்படுத்தி வந்தார்கள். இதன் காரணமாக தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட காரணத்தினால் இன்று காலையிலிருந்து இணையதள தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துடைய இணையதளம் செயல்படாமல் முடங்கி இருக்கிறது. இதனால் விண்ணப்பிப்பவர்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் விண்ணப்பிப்பதற்கான முயற்சியிலும் அவர்கள் ஈடுபட்டார்கள். ஆனால் அவர்களுடைய கோட்டாவும் அதில் விண்ணப்பிப்பதற்கான செயல்முறைகள் இயங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இதற்கிடையில் இந்த சர்வர் கோளாறு காரணமாக விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நீட்டித்திருக்கிறது. வருகிற பதினேழாம் தேதி வரை இதற்கான கால அவகாசத்தை நீட்டித்திருப்பதாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களை கொடுத்தமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.